சொன்னாங்களே, இந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து தனித்துவமாக இருக்கும் சொன்னாங்களே. நம்ம சேனலில் ஒரு முறை பண்ணியிருக்கோம் அயில மீனை வச்சு. அதுக்கப்புறம் கல்வெட்டி மீனில் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். என்னத்தா?
ஆமாம், நிறைய சொந்தங்கள் விரும்பி பார்த்தீங்க.
நல்லா இருக்கும் சொந்தங்களே. நாங்கள் முதன் முதலாக இதே மாதிரி சமைச்சு வீடியோ பண்ணும்போது கூட பெரும்பாலான சொந்தங்கள் சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி நாங்களும் சாப்பிட்டுக்கோம், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கல்வெட்டி மீன் சமைக்கும் போது வந்து தலையை வெட்டி கீழே போட்டுருவோம். ஏன்னா தலையில் பெருசாக ஒன்றுமே இருக்குது. இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்த கல்வெட்டி மீன் வந்து பெருசு மீனா, தலையை வெட்டி கீழே விட மனசு வரல. தலையை ரெண்டாக பொளந்து போட்டுட்டேன். இந்த பாருங்க, ஒரு பகுதி தலை நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இதில் குடலு குந்தாணியை மட்டும்தான் கீழே போட்டிருக்கோம். செதில சுரண்டி எடுத்திருக்கோம். என்னம்மா அப்படியே மீனை சமைச்சாச்சு, வேஸ்ட் பண்ணாம. என்னத்தா வரியா? ஆ? இங்கிட்டு வாங்க, சொந்தங்கள் பாப்பாங்கல்ல. சரி உட்காருங்க.
வேற லெவலாக இருக்கு சொந்தங்களே. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.